Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் பாரிஸ் ஒலிம்பிக் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கல்கத்தா. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் Paris Olympics 2024 sports current affairs மற்றும் ஒலிம்பிக் ரிலேட்டடான gk questions தான் பார்க்க போகிறோம். அப்கமிங் எக்ஸாம்ஸில் இதுலேருந்து 1 or 2 கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 2024 கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் எந்த நகரத்தில் நடைபெற்றது? விடை பாரிஸ், பிரான்ஸ். 1924இல் குளிர்கால ஒலிம்பிக், கோடைகால ஒலிம்பிக் இரண்டும் பாரிஸில் நடைபெற்றன. தற்போது 100 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடைபெற்றது. 1900, 1924, 2024 என மூன்றாவது முறையாக ஒலிம்பிக் போட்டி பாரிஸில் நடைபெற்றது. ஒலிம்பிக்ஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போட்டியில்தான் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் சம அளவில் பங்கேற்றனர். 2024 பாரிஸ் கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளில் எத்தனையாவது எடிசன்? விடை 33வது எடிசன். ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது? விடை 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. 33வது ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற்ற நாள்? விடை 26 ஜூலை முதல் 11 ஆகஸ்ட் வரை. பாரிஸ் ஒலிம்பிக் 2024 நடைபெற்ற இடம் பாரிஸ், பிரான்ஸ். எடிசன் 33வது. Motto games wide open. Nations 206. Events 329 in 32 sports. Mascot Phryges. Opening 26 July 2024, closing 11 August 2024. பொறுத்துக. கீழ்கண்ட விளையாட்டுடன் தொடர்புடைய வீரர்கள். விடை 4, 1, 2, 3. மானு பாக்கர் துப்பாக்கிச் சுடுதல், அமன் ஷெராவத் மல்யுத்தம், நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல், PR Sreejesh hockey. Olympics வரலாற்றிலேயே முதல் முறையாக மைதான வளாகத்துக்கு வெளியே எந்த நதியில் தொடக்க நிகழ்ச்சிகள் நடைபெற்றது?
விடை சென் நதி, பாரிஸ். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் தொடக்க விழா அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை ஏந்தியவர்கள் யார்? விடை சரத் கமல் மற்றும் PV சிந்து. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற மொத்த இந்திய போட்டியாளர்கள் எண்ணிக்கை? விடை 117 பேர். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற மொத்த இந்திய போட்டியாளர்கள் 117 பேர். இதில் 70 ஆடவர் மற்றும் 47 மகளிர் அடங்குவர். இதில் அதிகபட்சமாக 29 பேர் தடகளம், 21 பேர் துப்பாக்கிச் சுடுதல், 19 பேர் ஹாக்கி உள்ளிட்டவற்றில் பங்கேற்றனர். இதில் 40 பேர் முதல் முறையாக ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றனர். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ககன் நரங். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய குழுவின் தலைவராக முன்னாள் துப்பாக்கிச் சுடுதல் வீரரும் லண்டன் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் வெண்கல பதக்கம் வென்றவருமான ககன் நரங் நியமிக்கப்பட்டிருந்தார். சமீபத்தில் ஒலிம்பிக் ஆர்டர் விருது பெற்ற இந்திய வீரர் யார்? விடை அபினவ் பிந்த்ரா. ஒலிம்பிக் இயக்கத்துக்கு சிறப்பாக பங்களித்ததற்காக இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீரர் அபினவ் பிந்த்ராவுக்கு ஒலிம்பிக் ஆர்டர் விருது அறிவித்து சர்வதேச கமிட்டி கௌரவித்தது. 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக் ஆடவர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தங்கம் வென்றார் அபினவ் பிந்த்ரா. 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடித்த நாடு? விடை அமெரிக்கா. பாரிஸ் ஒலிம்பிக் 2024 பதக்கப்பட்டியலில் அமெரிக்கா 40 தங்கம், 44 வெள்ளி, 42 வெண்கலம் என மொத்தம் 126 பதக்கங்களுடன் முதலிடம் பிடித்தது. இரண்டாம் இடத்தில் சீனாவும் மூன்றாம் இடத்தில் ஜப்பானும் உள்ளது. இதில் இந்தியா 1 வெள்ளி, 5 வெண்கலம் என மொத்தம் 6 பதக்கங்களுடன் 71வது இடத்தை பிடித்தது. 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை 71வது இடம்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற 33வது கோடைகால ஒலிம்பிக் போட்டியின் பதக்கப்பட்டியலில் இந்தியா 71வது இடத்தை பிடித்தது. இந்தியா 1 வெள்ளி, 5 வெண்கலம் என 6 பதக்கங்கள் வென்றது. ஒலிம்பிக்கில் இந்தியாவின் அதிகபட்ச பதக்கங்கள் எண்ணிக்கை 7 ஆகும். 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் 1 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலம் என 7 பதக்கங்கள் வென்றது. 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா வென்ற பதக்கங்கள்: 1 வெள்ளி, 5 வெண்கலம். 1 வெள்ளி நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல், 5 வெண்கலம் ஆடவர் ஹாக்கி அணி, மானு பாக்கர் துப்பாக்கிச் சுடுதல், மானு பாக்கர் சரப்ஜோத் சிங் துப்பாக்கிச் சுடுதல், ஸ்வப்னில் குசேல் துப்பாக்கிச் சுடுதல், அமன் ஷெராவத் மல்யுத்தம். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்ட விளையாட்டுகள்? விடை மேற்கண்ட அனைத்தும். Braking, sport climbing, skate boarding மற்றும் சர்ஃபிங். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் முதல் தங்கத்தை வென்ற நாடு எது? விடை சீனா. 10 மீட்டர் கலப்பு ஏர் ரைபிள் பிரிவில் சீன அணியின் செங் லிஹோ ஹூவாங் யுட்டிங் இணை தென்கொரிய இணையை வீழ்த்தி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் முதல் தங்கப்பதக்கத்தை வென்றது. கடைசி தங்கப்பதக்கத்தை மகளிர் கூடைப்பந்து போட்டியில் அமெரிக்கா வென்றது. ஒலிம்பிக்ஸ் போட்டியில் பணியாற்றிய இந்தியாவின் இளம் நடுவர் யார்? விடை கபிலன் சாய் அசோக், குத்துச்சண்டை வீரர். ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவுக்காக பதக்கம் வென்ற முதல் வீராங்கனை யார்? விடை மானு பாக்கர். ஹரியானாவைச் சேர்ந்த மானு பாக்கர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதன் மூலம் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் இந்தியாவுக்காக பதக்கம் வென்ற முதல் வீராங்கனை என்ற பெருமையை பெற்றார். சுதந்திர இந்தியாவில் ஒரே ஒலிம்பிக் போட்டியில் இரு பதக்கங்கள் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தவர் யார்? விடை மானு பாக்கர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 2 வெண்கலப் பதக்கம் வென்றார். ஒன்று மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவிலும், இரண்டாவது 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு பிரிவிலும். Paris Olympic 10 metre air pistol கலப்பு அணிகள் பிரிவில் யாருடன் இணைந்து வெண்கலப் பதக்கத்தை மானு பாக்கர் வென்றார்?
விடை சரப்ஜோத் சிங். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் 50 மீட்டர் ரைஃபிள் 3 பொசிஷன்ஸ் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீரர் யார்? விடை ஸ்வப்னில் குசேல். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஹாக்கி அணி எந்த அணியை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றது? விடை ஸ்பெயின் அணி. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி 2-1 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயினை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றது. ஒலிம்பிக் ஹாக்கியில் இந்தியா இதுவரை 8 தங்கம், 1 வெள்ளி, 4 வெண்கலம் வென்றுள்ளது. இந்திய ஆடவர் ஹாக்கி அணியின் நட்சத்திர கோல் கீப்பரான PR Sreejesh Paris ஒலிம்பிக்குடன் ஓய்வு பெற்றார். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வென்ற பதக்கம்? விடை வெள்ளிப் பதக்கம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா 89.45 மீட்டரை எட்டி வெள்ளிப் பதக்கம் வென்றார். பாகிஸ்தானின் அர்ஷத் நதீம் 92.97 மீட்டரை எட்டி ஒலிம்பிக் சாதனையுடன் தங்கம் வென்றார். 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற நீரஜ் சோப்ரா ஒலிம்பிக் தடகளத்தில் தங்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் எந்த எடைப்பிரிவில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் வெண்கலப் பதக்கம் வென்றார்? விடை 57 கிலோ எடைப்பிரிவு. ஆடவருக்கான மல்யுத்த போட்டியில் 57 கிலோ எடைப்பிரிவில் இந்திய வீரர் அமன் ஷெராவத் போர்ட்டோரிக்கோ வீரர் டேரியன் டாய் குருஸை வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். ஒலிம்பிக் போட்டியில் குறைந்த வயதில் பதக்கம் வென்ற இந்திய வீரர் என்ற சிறப்பை அமன் ஷெராவத் பெற்றுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் அதிகபட்சமாக தனிநபராக 6 பதக்கம் வென்றவர் யார்? விடை யுஃபெய் ஜாங். சீன நீச்சல் வீராங்கனை 1 வெள்ளி 5 வெண்கலம் என மொத்தம் 6 பதக்கம் வென்றார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் நிறைவு விழா அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை ஏந்தியவர்கள் யார்? விடை மானு பாக்கர் மற்றும் PR Sreejesh. 2024 கோடைகால பாராலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? விடை பாரிஸ், 28 ஆகஸ்ட் முதல் 8 செப்டம்பர் 2024 வரை.
2028 கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? விடை லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்கா. 2032 கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் பிரிஸ்பேன், ஆஸ்திரேலியாவில் நடைபெற உள்ளது. 2026 குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? விடை இத்தாலி, மிலோனோ நகரில். 2030 குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்சிலும், 2034 குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் சால்ட் லேக் சிட்டி யுஎஸ்ஏவிலும் நடைபெற உள்ளது. முதல் நவீன ஒலிம்பிக் போட்டிகள் எப்போது நடைபெற்றது? விடை 1896ஆம் ஆண்டு ஏதென்ஸ் நகரில். பெண்கள் முதல் முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்றது எப்போது? விடை 1900 ஆண்டு பாரிஸ் நகரில். இந்தியா முதல் முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்றது எப்போது? விடை 1928 ஆம்ஸ்ட்ராங் நகரில். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய வீராங்கனை யார்? விடை கர்ணம் மல்லேஸ்வரி, பளுதூக்குதல் போட்டியில். நவீன ஒலிம்பிக்கின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை பியரி டி கூப்பர். இந்திய ஒலிம்பிக் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விடை 1927. இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தற்போதைய தலைவர் மற்றும் முதல் பெண் தலைவர் PT Usha ஆவார். ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கிய இடம் எது? விடை கிரீஸ். சர்வதேச ஒலிம்பிக் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? விடை June 23. Theme 2024 let's move and celebrate. Paris Olympics 2024 Olympic badminton ஆடவர் ஒற்றையரில் அரையிறுதிக்கு முன்னேறிய முதல் இந்தியர் லக்ஷ்யா சென் ஆவார். ஒலிம்பிக் ஆடவர் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் தங்கப்பதக்கம் வென்றார். ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி பதக்கத்தை உறுதி செய்த இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகாட் நிர்ணயிக்கப்பட்ட 50 கிலோவை விட அவரின் எடை 100 கிராம் கூடுதல் உடல் எடையும் இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். ஒலிம்பிக் வரலாற்றில் தனிநபர் பிரிவில் தங்கம் வென்ற முதல் பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் சிங் ஆவார். நண்பர்களுக்கான கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒலிம்பிக் வீராங்கனை மானு பாக்கர் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? செகண்ட் கொஸ்டின், 2028 கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.